இன்றைக்கு என்ன பிரச்சனை? பாதுகாப்பு பேரணி என்று நடத்தி கொண்டிருக்கிறோம். என்ன பாதுகாப்பு குறைந்து விட்டது என்றெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஒட்டுமொத்த தமிழ்நாடே இன்றைக்கு இந்த அருந்ததியர் கூட்டமைப்பை மிக கவனமாக பார்த்து கொண்டிருக்கிறது. சொல்ல போனா அவருக்கு அடுத்தது நோபல் பரிசுக்கு நாம் பரிந்துரை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்னா அவருடைய ஆக அந்தந்த கமிட்டிகளில மாவட்டங்களிலே எந்த தேர்வு குழு நடந்தாலும் அந்த கமிட்டிகளில ஒரு அருந்ததியர் கட்டாயம் இருக்க வேண்டும் என்பதை நான் இந்த அரசுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நான் யாரையும் எதிர்க்கல, டிஃபென்சிவ் சைடு தான் விளையாடிட்டு இருக்கிறோம். அதனாலதான் பாதுகாப்பு பேரணின்னு போட்டிருக்கிறோம். நாங்க அஃபென்சிவ் சைடு போகல.
அருந்ததியர் கூட்டமைப்பின் சார்பில்
அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு பாதுகாப்பு பேரணியை மிக சிறப்பாக தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அருந்ததியர் சொந்தங்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு ஆதிதிராவிட நலத்துறையினுடைய அமைச்சர் அன்புக்குரிய சகோதரர் மதிவேந்தன் அவர்களே, மாநிலங்களவை உறுப்பினர் அன்புக்குரிய சகோதரர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் அந்தியூர் செல்வராஜ் அவர்களே, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினரும் தொடர்ந்து அருந்ததியர் மக்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற அன்புக்குரிய சகோதரர் இ ஆர் ஈஸ்வரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்று பேசி விடைபெற்று சென்றிருக்கின்ற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமத் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பேசி விடைபெற்று சென்றிருக்கின்ற மக்கள் விடுதலை கட்சியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சூகா முருகவேல் ராசன் அவர்களே, தந்தை periyar திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்புக்குரிய தோழர் ராமகிருஷ்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற டிஏஒய்எஃப் டிஏடிஎஃப் நிறுவனர் அன்புக்குரிய சகோதரர் எஸ் டி கல்யாணசுந்தரம் அவர்களே, தமிழ்நாடு சாக்கிய அருந்ததியர் சங்கத்தினுடைய தலைவர் மதிவண்ணன் அவர்களே, இந்த கூட்டணியில பங்கு பெற்று மிகச் சிறப்பாக பங்காற்றி இங்கே உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கின்ற திராவிடர் தமிழர் கட்சியினுடைய அன்புக்குரிய தோழர் வழக்கறிஞர் வெண்மணி அவர்களே, கொங்கு விடுதலை புலிகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் விஸ்வநாதன் அவர்களே, மக்கள் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் முனைவர் சீனிவாசன் அவர்களே, தமிழர் சமூக நீதி கழகத்தினுடைய சூரா தங்கபாண்டியன் அவர்களே, கேரளத்திலிருந்து வருகை தந்து இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற ஏசி டபுள் எஸ் உடைய தலைவர் எஸ் ஆறுமுகம் அவர்களே, கர்நாடகத்திலிருந்து வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அருந்ததியர் மகாசபையினுடைய கிருஷ்ணா அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற பேரவையினுடைய பொதுச் செயலாளர் கோவை ரவிக்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து உறுப்பியக்க தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நம்முடைய மாநிலங்களவை உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரர் அந்தியூர் செல்வராஜ் அவர்கள் பேசும்போது, திராவிட முன்னேற்ற கழகத்தை மறந்து விடாதீர்கள் என்று சொல்லிவிட்டு போனார். அன்புக்குரிய சொந்தங்களே, ஒன்றை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த கூட்டமைப்பை ஆறு மாதத்துக்கு முன்பு தொடங்கும் போதே அதனுடைய முதல் நிபந்தனையே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக இருந்தால் மட்டும்தான் நீங்க இந்த கூட்டணியிலே சேர முடியும். இதுதான் முதல் நிபந்தனையே தான். ஆக இங்கே இருக்கிறவர்கள், இன்னொரு விஷயத்தையும் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே தேர்தல் பணிகளை எல்லாம் தொடங்கி இருக்கிறார்கள். இந்த தேர்தல் பணியிலே தளபதி அவர்கள் இருநூறு தொகுதிகளை நாம் வெற்றி பெற வேண்டும் என்கிற ஒரு அறிக்கையை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த அருந்ததியர் கூட்டமைப்பே இருபத்தாறு தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு வேலை செய்யும் என்பதை கூட நான் தெளிவாக சொல்கிறேன். அது எந்த ஒளிவு மறைவுமே இல்லை. இன்றைக்கு நடைபெற்றிருக்கிற இந்த பேரணியே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய இன்னும் இங்கே வரவேண்டிய முப்பதாயிரம் பேர் வர முடியாமல் போனது. ஆக்சுவலா மூன்றில் ஒரு பகுதி தான் இங்கே இங்கே வந்திருக்கிறார்கள். சில பிரச்சனைகள் காரணமாக அவர்கள் வர முடியாமல் போய்விட்டது. தயாராகிவிட்டார்கள், ஆனால் வர முடியவில்லை. ஆக ஒட்டுமொத்த தமிழ்நாடே இன்றைக்கு இந்த அருந்ததியர் கூட்டமைப்பை மிக கவனமாக பார்த்து கொண்டிருக்கிறது. இது இந்த லைன்ல தான் இருக்கும், மாற்று எதுக்கும் போறதுக்கு வழியே இல்லை, இது இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் உறுப்பு இயக்கங்கள் அத்தனை பேரும் ஏற்றுக்கொண்ட ஒரு நிலை. இன்றைக்கு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு அருந்ததியர் மக்களை பார்த்து இவெல்லாம் இரட்டை இலகேசம்பாங்க.
எம்ஜிஆர் maduraiveeran படத்திலே நடித்த காரணத்தினால் எம்ஜிஆருடைய ரசிகர்களாக இருந்தார்கள். உண்மைதான், அது ஒரு காலம். ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. ஒட்டுமொத்த அருந்ததியர் சமுதாயமோ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் தான் இருக்கிறது என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏன்னா ஒரு ஒரு டார்கெட் இருக்குங்க நமக்கு. சும்மா எங்க வேணாலும் போறது, எங்க வேணாலும் இது பண்றது அப்படிங்கிற விவரம் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆதித்தமிழர் பேரவை கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். தலைவர் கலைஞரே இருக்கும் போது அவருடைய மேடைகளிலே என்னை அமர்த்தி வைத்து அழகு பார்த்தார். பல்வேறு மேடைகளிலே, அரசியல் கூட்டங்களிலே. அப்படிப்பட்ட அந்த நிலை இன்றைக்கு வரைக்கும் இன்றைக்கு இருக்கிற தலைவர் தளபதி அவர்களும் இன்றைக்கு ஆதித்தமிழர் பேரவை அதியமான் என்று வந்தால் அவருக்கு கூடுதல் சிறப்பு செய்கிற நிலையில்தான் இன்றைக்கு தளபதி அவர்கள் அறிவாலயத்திலே நம்மை வைத்திருக்கிறார். அது உண்மையிலே சொல்கிறேன். இன்றைக்கு என்ன பிரச்சனை? பாதுகாப்பு பேரணி என்று நடத்தி கொண்டிருக்கிறோம். என்ன பாதுகாப்பு குறைந்து விட்டது என்றெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து விட்டது. இதுதான் உங்களுக்கு செல்லும், இந்த சட்டம் செல்லும், முத்தமிழறிஞர் கலைஞர் கொடுத்த உள்ளிட ஒதுக்கீடு செல்லும் சட்டம் அவர்கள் இன்றைக்கு தீர்ப்பு கொடுத்து விட்டார்கள். அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்கிறாங்க. ஆனால் இந்த தீர்ப்பு வந்த பிறகு தமிழ்நாட்டிலே என்னென்ன நடந்தது, இந்த தீர்ப்பை எதிர்த்து என்ன கூட்டங்கள், கருத்தரங்குகள், ஆர்ப்பாட்டங்கள் எல்லாமே தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டுதான் இருந்தது. ஒரு பத்து நாள் தான் அமைதியா இருக்கிறாங்க தமிழ்நாடு முழுவதும். இது நான் என்ன கேட்கிறேன், ஒரு அருந்ததியர் சமுதாயத்துக்கு மூன்று விழுக்காடு முத்தமிழறிஞர் கலைஞர் கொடுத்தார், ரைட்டு. எங்களுக்கு கொடுத்தார், நாங்கள் கேட்டோம். இங்கே மரியாதைக்குரிய அந்தியூர் செல்வராஜ் அவர்கள் சொன்னார்கள், கலைஞரே கொடுத்து விட்டார், அது உண்மைதான். ஆனாலும் ஒன்று, நாங்கள் பேரணியும் நடத்தினோம், ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், மாநாடு நடத்தினோம், எல்லாமே நடந்தது. கலைஞருக்கு இது நன்றாக தெரியும். ஆனால் கொடுத்த பிறகு கலைஞர் ஒன்றை சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? அது எதுக்காக சொன்னார் தெரியுங்களா? இது வந்து யாரும் என்கிட்ட கோரிக்கை வைக்கல, நானே எனக்கு கோரிக்கை வச்சு இந்த உள்ளிட ஒதுக்கீட்டை நான் வழங்கினேன் அப்படின்னு அறிவிச்சார். ஏன் அதை அப்படி அறிவிச்சாருன்னா, இந்த உள்ளிட ஒதுக்கீட்டுக்கான கோரிக்கையினுடைய உரிமையை பெறுவதிலே பல தலைவர்கள் முன்னணியில இருந்தார்கள். இவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துடக்கூடாது. அவர் ரொம்ப தெளிவா சிந்திச்சார். இவங்க யாரும் பிரச்சனை பண்ணிக்க கூடாது. ஏன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் சொல்லுது, நான் தான் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லுது. கட்சியினுடைய தலைவர்கள் எல்லோரும் சொல்கிறார்கள், நாங்களும் இதுல போறோம்னு. ரைட், எல்லாம் அமைதியா இருங்கப்பா, நீங்க எல்லாம் போராடினீங்கிறது வேற விஷயம், ஆனா நான் கொடுக்காட்டி எப்படி இது கிடைக்கும்? ஆனால் நானே எனக்கு விண்ணப்பத்தை கொடுத்து இதை வழங்கிவிட்டேன் என்று உண்மையிலே அவர் ஒரு சாணக்கியர். அவருக்கு நிகரான அரசியல் தலைவர்கள் இந்திய வரலாற்றிலே கிடையாது. அவருக்கு நிகரான ஒரு முதலமைச்சர் இவ்வளவு இலக்கிய துறையிலையோ நாடகத்துறையிலையோ சினிமா துறையிலையோ கவிதை யாருமே அதுக்கு நிகரானவர். இன்னும் சொல்ல போனா அவருக்கு அடுத்தது நோபல் பரிசுக்கு நாம் பரிந்துரை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்னா அவருடைய அருமை நம்ம கூட இருந்த காரணத்தினால தலைவர் கலைஞர் அவர்களுடைய அருமை நமக்கு தெரியாமல் போய்விட்டது. இவ்வளவு தொழில் நுட்பங்கள், இவ்வளவு அதி சிந்தனைகள் அது அவருக்கு மட்டும்தான் இருக்குது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இந்த அருந்ததியர் மக்களை மட்டும் சிந்தித்தார். சிந்தித்ததோடு மட்டுமில்லாமல் அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? ஏன்னா ஏற்கனவே நான்கு முறை முதலமைச்சராக இருந்தவர் ஐந்தாவது முறை முதலமைச்சராக வரும்போதுதான் இது செய்தே ஆக வேண்டும் என்கிற முடிவுக்கு வருகிறார். அந்த முடிவுக்கு வந்த பிறகு எத்தனை எதிர்ப்புகள், கஞ்ச நஞ்ச எதிர்ப்பு கிடையாதுங்க. தலைமை செயலகத்தில் இருக்கிற செயலாளர்கள் எல்லாம் எதிர்க்கிறார்கள். நீங்க இந்த மாதிரி கொடுத்துட்டீங்கன்னா பட்டியலின மக்களிலே பிரிவினை ஏற்பட்டுவிடும், ஒரு தவறான முன்னுதாரணம் ஆகிவிடும், இப்படியெல்லாம் கொடுத்துறாதீங்கன்னு ஏகப்பட்ட அழுத்தம் கொடுக்கப்பட்டது. கலைஞர் அவர் எதற்கும் பயப்படவில்லை, மிக தெளிவாக முடிவெடுத்தார். அந்த சட்டம் கொண்டு வந்து சட்டப்பேரவையிலே நிறைவேற்றுவதற்கு முன்பு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் அவர் மருத்துவமனையிலே இருந்த போதும் கூட அன்றைக்கு இருந்த துணை முதல்வர் மரியாதைக்குரிய தளபதி அவர்கள்தான் இந்த சட்டத்தை நிறைவேற்றினார். இப்போ இந்த சட்டத்தை பத்தி பல்வேறு வியாக்கியானங்கள் சொல்கிறார்கள். இங்கே பேசிய மரியாதைக்குரிய நம்முடைய தோழர் முருகவேல் ராசன் அவர்கள் கூட ஒரு கருத்தை இங்கே குறிப்பிட்டு போனார். என்ன கருத்துன்னா, அதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்குங்க அப்படின்னு சொன்னார். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, என்ன பிரச்சனை உங்களுக்கு? எந்த பிரச்சனையும் அதுல கிடையாதுங்க. இவங்க இப்ப என்ன சொல்றாங்கன்னா, எல்லாம் கரெக்டுங்க, இந்த டூ ஹண்ட்ரட் பாயிண்டர் ரோஸ்டர்னு ஒண்ணு போட்டாரு, அதுல ரெண்டாவது இடத்துல எஸ்சிஏன்னு இருக்குது. எங்க கொடுத்தாலும் ஒரு யூனிட், ஒரு பாரதியார் பல்கலைக்கழகம் அது ஒரு யூனிட், அதுல ஒரு அஞ்சு வேகன்சி வந்தா கட்டாயம் ஒரு அருந்ததியருக்கு கிடைக்கும். ரெண்டு வேகன் ரெண்டு வேகன்சி வந்தாலும் ஒரு அருந்ததியருக்கு கிடைக்கும். ஏன் கிடைக்க கூடாதா? ஏன் கிடைக்க கூடாது? நான் கேட்கிறேன், விடுதலை பெற்ற நாளிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது கலைஞர் உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கும் வரையில நீங்கள் தானே எல்லாமே அனுபவிச்சீங்க சகோதர சாதிகள். நாங்க ஏதாவது கேட்டோமா? எங்களுடைய நிலவரம் அதிகாரத்துல என்ன? ஜீரோ, ஒண்ணுமே கிடையாது. உள்ளிட ஒதுக்கீடு கிடைத்த பிறகுதான் ஒன்னு ரெண்டு இப்ப வந்துட்டு இருக்கிறோம்.
அதுக்கே அவங்களால் பொறுக்க முடியலையே, என்ன காரணம்? இது எப்படி சமன் செய்வது? இத்தனை நாள் ஒரு பக்கமே மணலை அள்ளி அள்ளி போட்டு அது மேடாகி கிடக்கிறது. கலைஞர் மிக தெளிவாக சிந்தித்தார். இந்த மேட்டுக்கு இணையாக இந்த குழியிலும் மண்ணு நிரப்பணும். பக்கத்துல ஒரு குழி, அதுலயும் மண்ணு நிரப்பிட்டே வர்றாரு. இதை நிரப்பிட்டே வந்து இந்த மேட்டுக்கு இணையாக கொண்டு வர வேண்டும் என்று சொல்லும் போது ஐயோ ஐயோ நாங்க மேட்டிலே இருக்கிறோமே அப்படின்னு கேட்டா என்ன அர்த்தம்? நீங்க மேட்டில தான் இருக்கிறீங்க, மேலதான் இருக்கிறீங்க, அதிக வாய்ப்பை பெற்றிருக்கிறீர்கள். இன்னைக்கு என்ன நிலைமை? நாற்பத்தி நாலு தொகுதிகள் சட்டப்பேரவை இருந்தால் மூன்றில் ஒரு பங்கு என்று சொன்னால் எங்களுக்கு பதினைந்து தொகுதிகள் கிடைத்திருக்க வேண்டுமா வேண்டாமா? ஏன் கிடைக்கவில்லை? இப்ப கூட்டணி கட்சியில திராவிட முன்னேற்ற கழகத்துல தொகுதிகள் வாங்குறாங்க, Congress ல வாங்குறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சியில வாங்குறாங்க, ரெண்டு கம்யூனிஸ்ட் வாங்குறாங்க. என்ன பண்றாங்க? மேற்கு தொகுதியில கொண்டு வந்து அருந்ததியர் அல்லாதவரை நிறுத்துகிறார்கள். ஏன் அப்படி நீங்கள் செய்கிறீர்கள்? நான் கேட்கிறேன், இங்கே அமர்ந்திருக்கிற மரியாதைக்குரிய கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய தலைவர் ஈஸ்வரன் அவர்கள் அவருடைய கட்சியின் சார்பில், எது கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பில் நீலகிரி தொகுதியில் ஒரு அருந்ததியை நிற்க வைக்கிறார். வேற எந்த கட்சி செஞ்சிருக்கு நான் கேட்கிறேன். அருந்ததிற்கு வாய்ப்பு கொடுக்கிறார், அந்த கட்சியில கொடுக்கிறாருங்க. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியில அருந்ததியரை நிற்க வைக்கிற அந்த வேலையை ஒரு மரியாதைக்குரிய ஈஸ்வரன் அவர்கள் செய்யும் போது மற்ற கட்சிகள் ஏன் அதை செய்யவில்லை? டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் ரோஸ்டர் என்பது மிகச் சரியானது. உங்களுக்கு ஒன்றை சொல்கிறேன், ஜனார்த்தனன் நீதி நீதியரசர் ஜனார்த்தன் அவர்கள் ஆறு மாத காலமாக ஆய்வு செய்தார். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா துறைகளுக்கும் கடிதம் எழுதினார். ஒவ்வொரு துறையிலும் யார் யார் எவ்வளவு இருக்கிறாங்கன்னு கேட்கிறார். கேட்டா பல துறைகளிலிருந்து பதிலே வரலைங்க, பதிலே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் தர மாட்டேங்கிறாங்கன்னா அந்தந்த துறைகள்ல அருந்ததியர் ஜீரோ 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 ஒண்ணுமே இல்லை. மற்ற இரண்டு சாதிகளும் எல்லாத்திலையும் இருக்கிறாங்க. அதனால தரவுகள் தர மாட்டேங்கிறாங்க. அவர் நீதியரசர் ஜனார்த்தன் அவர்கள் கலைஞர் அவர்களிடம் வந்து புகார் செய்தார். இந்த மாதிரி அறிக்கை கேட்டா தரமாட்டேங்கிறாங்கன்னு சொல்லும்போது கலைஞர் அந்த துறை தலைவர்களை அழைத்து கண்டித்தார். கண்டித்த பிறகு தரவுகள் வந்தது. அப்ப அந்த தரவுகளுடைய அடிப்படையில என்ன நிலைமை அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது எட்டுல நிலைமை என்ன? தமிழ்நாட்டுல மொத்தம் நாற்பத்தி ரெண்டு ஐபிஎஸ் ஆபீசர்கள் நாற்பத்தி ரெண்டு ஐபிஎஸ் ஆபீசர்ல யாரு? தலித்துகள்ல தலித்துகள்லயே நாற்பத்தி ரெண்டு ஆபீசர் இருக்கிறாங்க. சரி, அதுல அருந்ததியர் இருக்கிறாருன்னா ஒருத்தர் கூட இல்லைங்க. என்ன நியாயம் அது? எப்படி இதை ஏற்றுக்கொள்ள முடியும்? இப்படி மேடும் பள்ளமாக இருப்பதை சரி செய்வதற்காகத்தான் டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் ரோஸ்டர். இதைத்தான் இப்ப எல்லாம் பிரச்சனையாக்குறாங்க எல்லா தலைவர்களும். ஐயோ அவங்களுக்கே கொடுக்குறாங்க, அவங்க ஏன் தந்தா என்னன்னு கேட்கிறேன். நீங்க ஏற்கனவே மேலதான் உட்கார்ந்து இருக்கிறீங்க. அதை சமன் செய்வதற்காக தான் டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் ரோஸ்டர். அந்த ரோஸ்டரை தேர்வு செய்தவரே கலைஞர் தான். நம்பர் ரெண்டுல வந்து கொடுக்கணும். நம்பர் ஒன்னு வந்து பொதுன்னா ரெண்டாவது எஸ்சிஏ. அதை தேர்வு செய்தவரே கலைஞர் தான். அப்ப கலைஞர் செய்தது தவறாக இருக்குமா? நான் கேட்கிறேன். ஆக அப்படிப்பட்ட அந்த ரோஸ்டர் அடிப்படையில தான் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் கொடுக்குறாங்க. சரி, அப்படியே கொடுத்தார்களே, முறையாக இன்னைக்கு நிறைவேறப்பட்டிருக்கிறதுனா இல்ல, ஏமாற்றுகிறார்கள் அதிகாரிகளாக இருக்கிறவர்கள். அரசு ஒண்ணு முடிவு செய்து அரசினுடைய முடிவை ஏமாற்றுவதற்காக அதிகாரிகளாக இருக்கிறவர்கள், அங்க ஒரு கமிட்டி இருக்கு, அந்த கமிட்டியில அருந்ததியர் கிடையாது. அவங்க முடிவு பண்றாங்க, மெரிட்ங்கிறாங்க. என்ன மெரிட்டு? மெரிட்னு சொல்லிட்டு ஒரு தகுதியான ஒரு அருந்ததியரை இவருக்கு மெரிட் இல்லைன்னு டி குவாலிஃபை பண்றாங்க, டிஸ்குவாலிஃபை பண்றாங்க. இப்போ மருத்துவ கல்லூரி, எம்ஜிஆர் மருத்துவக் கல்லூரின்னு இருக்குங்க. அதுல ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்துல முப்பத்தி நாலு அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்கள் இருக்கிறார்கள். இவங்கள யாருன்னு ஒரு புள்ளிவிவரம் கொடுங்கன்னு கேட்டா முப்பது பேர் தேவேந்திர குல வேளாளர்கள், ரெண்டு பேர் அருந்ததியர்கள், ரெண்டே ரெண்டு பேர் அருந்ததியர்கள். என்னங்க நியாயம்? இன்றைக்கும் அந்த நிலைமை நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஆக அந்தந்த கமிட்டிகளில மாவட்டங்களிலே எந்த தேர்வு குழு நடந்தாலும் அந்த கமிட்டிகளில ஒரு அருந்ததியர் கட்டாயம் இருக்க வேண்டும் என்பதை நான் இந்த அரசுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதை நான் நம்ம தளபதி அவர்கிட்ட அந்த கடிதம் கொடுக்க போறேன், இதை செய்ய போறோம். இன்னைக்கும் தளபதியை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கேட்டிருக்கிறோம், அந்த இதுல நம்ம கொடுக்க போறோம். அதே போல தமிழ்நாட்டை பொறுத்தளவு இன்றைக்கு இருக்கிற இந்த சமூக நீதி அமைப்பு என்பது மிக நீண்ட காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. நம்மை பொறுத்தளவு நம்ம யாருக்கும் எதிரி கிடையாது. எதிரி இருந்தோன்னா இன்னைக்கு நடந்த முழக்கங்களே வேற மாதிரி இருந்திருக்கும். நமக்கு எதிராக பேசினவங்க பண்ணவங்களெல்லாம் நினைச்சு பண்ணியிருந்தாங்க, நாங்கள் கட்டுப்படுத்தி எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்திருக்கிறோம். நான் யாரையும் எதிர்க்கல, டிஃபென்சிவ் சைடு தான் விளையாடிட்டு இருக்கிறோம். அதனாலதான் பாதுகாப்பு பேரணின்னு போட்டிருக்கிறோம். நாங்க அஃபென்சிவ் சைடு போகல, எங்க உரிமையே பறிக்கப்பட்டிருக்கிறது, ஒண்ணுமே கிடைக்கல, நாங்க பிரச்சனை பண்ணுவோம்னு இன்னும் போகவே இல்லை. டிஃபென்சிவ் சைடு எங்களை பாதுகாக்கிற நிலையிலே இன்னும் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம்.
அப்ப அந்த நிலையில்தான் பாதுகாப்பு பேரணி என்கிற அந்த நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டமைப்பை உருவாவதற்கு மரியாதைக்குரிய தோழர் வெண்மணி போன்றவர்களும் எஸ் டி கே போன்றவர்களும் இன்னும் தலைவர்கள் எல்லாம் உண்மையில மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிறார்கள். சும்மா சொல்ல முடியாது. அவர்களுடைய பங்கு, அவங்களோடு நம்மோடு நின்றது, இந்த அமைப்பை உருவாக்கான வேலை அத்தனையும் ஒரே கருத்து இருப்பதனால்தான் இதை சாத்தியப்படுத்த முடிகின்றது. அது இல்லாம இருந்தா இது சாத்தியமாகல. ஐடியாலஜி, ஒரே ஐடியாலஜி இருக்கிற தலைவர்கள் எல்லாம் அந்த கருத்து ரீதியில ஒன்றுபட்டு நிற்கிறோம். அந்த காரணத்தினால்தான் இது சாத்தியமானது. இங்க ஏறத்தாழ ஐம்பதாயிரம் பேர் வரவேண்டிய பேரணி வேறு காரணத்தால் தடைபட்டிருக்க, உறுதியாக சொல்கிறேன், மிக விரைவிலேயே ஒரு லட்சம் பேர் திரட்டி இங்க பேரணி நடத்த போறோம், ஒண்ணு விட போறது. ஆனால் அதே நேரத்தில் நாம் உறுதியாக இருக்கிறோம். என்ன பிரச்சனை வந்தாலும் இன்றைக்கு இந்த ஒட்டுமொத்த மக்களும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி சார்பில் தான் அத்துணை பேரும் இருக்கிறோம், அத்துணை பேரும் பணியாற்றுவோம், அத்துணை பேரும் தளபதி அவர்கள் பின்னால் செல்ல இருக்கிறோம் என்பதை மட்டும் இந்த நேரத்திலே பதிவு செய்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.